Welcome to Naalaiya Arasau Athigari YouTube channel. இப்போ நம்ம தமிழில் ஓரெழுத்து ஒரு மொழி கான்செப்ட் தான் பார்க்க போகிறோம். மொத்தம் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒன்பது எழுத்துக்களுக்கு வந்து மீனிங் கொடுத்துருக்காங்க ஓரெழுத்து ஒரு மொழிக்கு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஒவ்வொரு ஷார்ட்லேயும் பார்த்தீங்கன்னா பத்து பத்து எழுத்துக்கு என்ன மீனிங் அப்படிங்கிறத பார்த்துருவோம். இப்போ ஃபஸ்ட்டு பாட்டு ஆ அப்படிங்கிறதுக்கு பசு, எருது, ஆச்சாமரம், வியப்பு, ஆன்மா, துன்பம், இரக்கம், பெற்றம். இவ்வளவையும் எப்படிங்க நாங்கள் ஞாபகம் வச்சுக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா ஷார்ட்கட் வச்சு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு ஷார்ட்கட் வச்சுருப்பேன். அதே மாதிரி உங்களுக்கு என்னென்ன ஷார்ட்கட் தோணுதோ நீங்கள் அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். மனப்பாடமாக எழுத போகிறது கிடையாது, ஜஸ்ட்டு கிளிக் தான் பண்ண போகிறோம். ஸோ ஒவ்வொன்றுத்துக்கும் நீங்கள் ஒரு ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஈ ஈங்கிற எழுத்தோட மீனிங் பார்த்தீங்கன்னா பறக்கும் பூச்சி, வண்டு, அழிவு, தேனி, அம்பு, தாமரை, பாம்பு, கொடு, கற்பித்தல், அறை, இந்திரவில், நரி, பார்வதி, திருமகள், ஈதல், தருதல், சொரிதல். அடுத்து ஊ. ஊ அப்படின்னாலே ஊ ஊனுனாலே நம்ம படிச்சிருப்போம் உணவு, அதுக்கப்புறம் இறைச்சி. அந்த ரெண்டு சுழினுக்கும் மூணு சுழினுக்கும் நார்மலாகவே நம்ம வித்தியாசம் படிச்சிருப்போம். அப்போ அந்த இறைச்சியும் உணவு வந்துட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா விடுதி, அதுக்கப்புறம் தசை, அதுக்கப்புறம் சிவன். அடுத்து ஏ அப்படின்னா அம்பு எய்யும் தொழில், இருமாப்பு, அடுக்கு, பெருக்கு, நோக்குதல், சிவன். அடுத்து ஐ அப்படிங்கிற எழுத்துக்கு அழகு, ஐந்து, ஐயம், அசை, தலைவன், கடவுள், அரசன், மென்மை. ஓ அப்படிங்கிற எழுத்துக்கு தாக்குதல், ஒளிவு, மதகு நீர் தாங்கும் பலகை, உயர்வு, அழிவு, இரக்கம். மா அப்படிங்கிற எழுத்துக்கு அழகு, மாமரம், யானை, மேன்மை, விலங்கு, அம்மா, பெரிய, மான். மீங்கிற எழுத்துக்கு மீனாலே பொதுவாக மேலே அப்படிங்கிறதான், அது ரிலேட்டபிளான வேறு வேறு வார்த்தை தான் வந்திருக்கும். மேலே, வானம், உச்சி, மேன்மை, உயரம், மேவிடம். அடுத்து மை அப்படின்னா மையினாலே கண்மை. அதே மாதிரி அஞ்சனம்னா ஒரு சாங்கில் கூட வரும் இல்லையா, அள்ளி விழியோரம் அஞ்சனத்தை தீட்டி அப்படின்னு ஒரு சாங் வரும். அப்போ அஞ்சனம், அள்ளி விழியோரம்னா கண்களுக்கு ஓரத்தில் அஞ்சனம். அப்போ அஞ்சனம்னா my. So அந்த மை ரிலேட்டடான வேறு வேறு வார்த்தைகள், மை என்ன நிறத்தில் இருக்கும் அந்த மாதிரியே தான் வந்திருக்கும், கொஞ்சம் வித்தியாசமாக வேறு வேறு வார்த்தைகள் வந்திருக்கும். ஸோ கண்மை, இருள், குற்றம், பசுமை, பாவம், அழுக்கு, கருநிறம், அஞ்சனம். அடுத்து தாங்கிற வார்த்தைக்கு கொடு, தாண்டு, உண்டாக்கு, பெறுதல், அழைத்தல், பலன், வலிமை. ஸோ முதல் பத்து வார்த்தைகள் பார்த்துட்டோம் இந்த ஷார்ட்ஸில். ஸோ அடுத்த ஷார்ட்டில் அடுத்த பத்து வார்த்தைகள் பார்ப்போம். ஈஸியாக ஷார்ட்கட் வச்சு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. இவ்வளவையும் படிக்கணுமான்னு டென்ஷன் ஆகாதீங்க, நம்ம ஜஸ்ட்டு கிளிக் தான் பண்ணணும். அதுக்கு ஒரு ட்ரிக்கு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். ஷார்ட்கட் வேணால் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அதை ஷேர் பண்ணுறேன் வீடியோவில்.